ஓகே, ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம டிஜிட்டல் ப்ரொமோட் ஸோ யாரெல்லாம் இருக்கோமோ ஸோ நம்ம வந்து ஸோ கம்பெனி சைட்லேருந்து ஒரு அக்ரிமெண்ட்டு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ ஒரு ஆஃபர் welcome letter மாதிரி. அந்த welcome லெட்டரில் என்ன ஏது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படித்து பார்த்துட்டு நம்மளுடைய சிக்னேச்சர் சைன் இதெல்லாம் போட்டுட்டு கம்பெனிக்கு தெரியப்படுத்தணும். ஸோ அதை எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முழுமையாக பாருங்கள், சரிங்களா? ஓகே, ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிடிஎஃப் அக்ரிமெண்ட் இது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பேஜில் இந்த டிஜிட்டல் ப்ரொமோட்டருக்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் விதிமுறைகள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். ஸோ தமிழில் தான் மோஸ்ட்லி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அடுத்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ப்ரொமோட்டராக இருக்கிறவங்களுக்கான இன்சென்டிவ் இன்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் மொத்தம் 3 கேட்டகரி இருக்குது. Star promoter, double star promoter, triple star ப்ரொமோட்டர்னு சொல்லிட்டு. ஸோ 3 கேட்டகரி பீப்புளுக்குமே பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை வேக்கண்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ மொத்தமாகவே டிஜிட்டல் பிளானை பொறுத்தவரையும் 55,585 பேர் தான், சரிங்களா? ஸோ அதில் உள்ள வரவங்களுக்கு மட்டும் தான் இன்கம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெஃபரலே வந்து பார்த்திங்கன்னா not allowed தான், சரிங்களா? இது முக்கியமாக தெரியப்படுத்திக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. ஸோ எல்லாமே நீங்கள் ஒன்ஸ் ரீட் பண்ணி எல்லாமே கரெக்டாக படித்து பார்த்துட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சிக்னேச்சர், எம்பிஐடி, நேமு, மொபைல் நம்பருன்னு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்றைக்கு சைன் பண்ணி இது பண்ணுறீங்களோ அன்றைக்கான டேட்டு, நீங்கள் எந்த இடத்துலேருந்து சைன் பண்ணியிருக்கீங்களோ அந்த பிளேஸுங்கிறத நீங்கள் கொடுத்துருங்க தெளிவாக, சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரிஜினலாக சைன் பண்ணணும், சரிங்களா? ஸோ டிஜிட்டலாக சைன் பண்ணி அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இதை நீங்கள் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுங்க, சரிங்களா? ஸோ ஜெராக்ஸ் கடையில் போய்ட்டு இதை பிரிண்ட் அவுட் எடுத்து அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ உங்களுடைய ஃபோட்டோங்கிறது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இதை ஒட்டிடணும். அதுக்கப்புறம் உங்களுடைய சிக்னேச்சர் இதெல்லாம் போட்டு அதை வந்து நீங்கள் வந்து டாக்குமெண்ட்டாக பிடிஎஃப் ஃபைலாக கன்வெர்ட் பண்ணி நீங்கள் வந்து ஸோ கம்பெனி கொடுத்துருக்கக்கூடிய ஒரு கூகுள் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அந்த கூகுள் ஃபார்மில் ஃபில் பண்ணி பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ அதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, ஓகே, ஸோ நீங்கள் ஜெராக்ஸ் கடையில் போய்ட்டு பிரிண்ட் அவுட் எடுத்ததுக்கப்புறம் ஸோ நீங்கள் அதை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணணும், சரிங்களா? சைன் போட்டதுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா அடாப்ட் ஸ்கேன் ஃபைலு தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இதை நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த ஆப் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக உங்களுடைய ஃபோட்டோங்கிறது இந்த இடத்துல ஒட்டிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய terms and condition once read பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பேஜில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கீழே இந்த இடத்துல சைன் போட்டு உங்களுடைய MP number, name, mobile number கொடுத்துருங்க. ஸோ உங்களுடைய டேட் என்றைக்கு பண்ணுறீங்களோ அன்றைக்கான டேட்டு, அந்த பிளேஸ் இதெல்லாம் கொடுத்துட்டு ஸோ கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் க்ராப் பண்ணி ஃபோட்டோ எடுக்கணும், சரிங்களா? ஸோ இது உடனே வந்து பார்த்திங்கன்னா இதுவாகிடுச்சு. இங்கே ரீடேக்குன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு ஆப்ஷன். ஸோ இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா மறுபடியும் நீங்கள் ரீடேக் ஆக்குவீங்க. ஸோ கரெக்டாக வந்து எடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்துடும். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்களே அழகாக க்ராப் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ க்ராப் பண்ணி நீங்கள் வந்து கீப் ஸ்கேனிங் சொல்லிட்டு நெக்ஸ்ட் பேஜ் கொடுத்துருங்க. ஸோ அடுத்த பேஜ் நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட் ஜெராக்ஸ்லேயே எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எடுத்தாலே போதும், சரிங்களா? ஸோ கரெக்டாக எடுத்துக்கோங்க. இங்கே ஃபஸ்ட்டு பேஜில் ஃபோட்டோ ஓட்டணும். ஸோ அது ஃபோட்டோ ஓட்டுறது நீங்கள் கவனமாக எடுத்துக்கோங்க, சரிங்களா? இதெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் சேவ் பிடிஎஃப் அப்படின்னு கொடுத்தீங்களா உங்களுக்கு வந்து பிடிஎஃபாக சேவ் ஆகிடும்.
ஓகே, நான் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி சைன் பண்ணி அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ ஓகே, இந்த இதை ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனிக்கு வந்து தெரியப்படுத்தணும். So Google form agreement link கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லிங்க் தான். ஸோ இந்த லிங்க்குள்ளே போயிடுவோம். ஓகே, ஸோ இந்த இதுதான். ஸோ டிஜிட்டல் ப்ரோமோட்டர் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த அக்ரிமெண்ட் இதெல்லாம் அட்டாச் பண்ணணும், சரிங்களா? ஸோ இந்த இடத்துல எம்பிஐடிங்கிற இடத்துல உங்களுடைய நேம்ங்கிறத உங்களுடைய எம்பிஐடி கொடுத்துருங்க, சரிங்களா? ஸோ MP2553, அதுக்கப்புறம் உங்களுடைய நேம். ஓகே, ஸோ ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸும் அதுக்கப்புறம் உங்களை டிஜிட்டல் ப்ரொமோட்டரை யார் ரெஃபர் பண்ணாங்களோ உங்களுடைய அப்ளைனுடைய எம்பிஐடி நேம் இதுவும் கொடுத்துருங்க. ஸோ கொடுத்ததுக்கப்புறம் அந்த அக்ரிமெண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பண்ணணும். இதில் ஆட் ஃபைல்னு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதை கொடுத்துக்கோங்க. ஸோ இது கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து இது ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து அப்லோடு இதில் போய்ட்டு ப்ரௌசர் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஃபோன் ஸ்டோரேஜ் ஃபைல் ஓப்பன் ஆகும். ஓகே, உங்கள் ஃபோன் ஸ்டோரேஜ் ஓப்பன் ஆகணும். உங்களுடைய ஃபைல் எங்கே இருக்குது, மொபைல் ஸ்டோரேஜில் இருக்கோ அங்கே வந்து சர்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ என்னோடய ஃபைல் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பேஜிலே இருக்குது. ஸோ இது வந்து செலக்ட், நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா செலக்ட் ஆகிடும். மேலே இங்கே செலக்ட்னு ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குங்களா, அதை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய டாக்குமெண்ட் வந்து அப்லோட் ஆரம்பிச்சிடும், சரிங்களா? ஓகே, ஸோ என்னோடய டாக்குமெண்ட்டுங்கிறது அப்லோட் ஆயிடுச்சு. ஸோ இதில் ஒரு விஷயம் என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. இதில் நீங்கள் டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எம்பிங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்கிற உங்களுடைய டாக்குமெண்ட்டாக நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு அப்லோட் ஆகும். ஸோ அதிகப்படியான உங்களுடைய டாக்குமெண்ட் எம்பி அதிகமாக இருந்ததுன்னா எரர் தான் வரும். சரி, அதனால் வந்து பார்த்திங்கன்னா குறைவான எம்பியாக நீங்கள் கம்ப்ரெஸ் பண்ணி வைக்கணும், சரிங்களா? ஸோ ஒன்ஸ் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணிட்டக்கப்புறம் இங்கே சப்மிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்குங்களா, ஸோ இதை கொடுத்துட்றேன். Okay, so digital promoter registration form submitted has been ரெக்கார்டுன்னு சொல்லிட்டு வந்துருச்சு. ஸோ இவ்வளவு தான். ஸோ இது நம்ம கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 2 ஒர்க்கிங் டேஸ் எடுத்துப்பாங்க கம்பெனி சைட்லேருந்து. அதை எல்லாமே வெரிஃபை பண்ணி ஆரம்பித்ததுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு 7 நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்கம் போட ஆரம்பிப்பாங்க, சரிங்களா? நீங்கள் வந்து ஒரு 650 6000 கட்டி இருக்கிற பர்சனாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா 7 டேஸ்க்கு உங்களுக்கு இன்கம் ரெகுலராக வர ஆரம்பிக்கும். இந்த 7 நாளைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கிரெடிட் வேலெட்டுக்கான அக்ரிமெண்ட் ஒன்று இருக்குது, சரிங்களா? அந்த அக்ரிமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கம்பெனிக்கு வந்து அதுக்கு க்ரீன் ஷீட்டில் பிரிண்ட் அவுட் எடுத்து சைன் பண்ணி கேஒய்சி டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணி அதுலேயும் சைன் பண்ணி நீங்கள் வந்து கம்பெனிக்கு தெரியப்படுத்திடணும். அப்படி தெரியப்படுத்தி அவங்களுக்கும் ரிசீவ் ஆகி மேக்ஸிமம் அவங்களும் உங்களுக்கு கம்பெனிக்கு கொரியர் அந்த அக்ரிமெண்ட் ரிசீவ் ஆனதுக்கப்புறம் அவங்களும் ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுக்கு வந்து ரெகுலராக இன்கம் வர ஆரம்பிக்கும், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஜிட்டல் ப்ரோமோட்டர் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்முங்கிறது நீங்கள் நிச்சயமாக அனைவரும் வரக்கூடிய எல்லா மெம்பர்ஸும் சரி, ஆல்ரெடி பழைய மெம்பர் இருக்கிறவங்க எல்லாருமே சரி, இந்த ஃபார்முங்கிறது எல்லாருமே ஃபில் பண்ணி கம்பெனிக்கு தெரியப்படுத்திடும், சரிங்களா? Thank you.